பெற்றோர்களுடைய சப்போர்ட்டுங்க, பெற்றோர்களுடைய சப்போர்ட் நீங்க கொடுங்க உங்க குழந்தைகளுக்கு. எது நடந்தாலும் நான் இருக்கேன்பா, நீ கவலைப்படாதப்பா, நீ உன்னுடைய முயற்சியை செய்ப்பா, நான் இருக்கேன்பான்ற ஒரு பெரிய நம்பிக்கையை பெற்றோர்கள் உங்க குழந்தைகளுக்கு கொடுத்தே தீரணுங்க. என்ன இருந்தாலும் வள்ளுவர் எழுதியிருப்பாரு, ஈன்ற பொழுதில் ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். சரிங்க, சான்றோன் ஆகலைங்க, எல்லாரும் பாராட்டுற மாதிரி பெருசா மார்க் வாங்கலைங்க, எல்லாரும் வந்து பாராட்டுற மாதிரி பெரிய வேலைகளுக்கு போக முடியலங்க, பையன் இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல நம்ம பொண்ணு இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல இல்ல கொடுக்குங்க. பாரதி தான் சொல்லுவாரு, அந்த பொண் என் குழந்தைய பார்த்தாலே சந்தோஷம் பண்ணாரு. ஓடி வருகையிலே உள்ளம் குளிர்தடி, பாடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி, உச்சிதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் என் மேனி சிலுக்குதடின்னாருங்க பாரதி. நம்ம பிள்ளைங்க.
இப்ப அப்பா என்ன கத்துக் கொடுக்குறாரோ அதை அப்படியே இன்னைக்கு குழந்தைகள் சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னைக்கு பெற்றோர்களுக்கு சொல்லிட்டு போறேன், நம்ம வீட்டுல குழந்தைகள் வந்து கெட்ட வார்த்தைகள் பேசுறது இல்லை. பசங்க படத்துல அழகா வச்சாங்க, கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள்னு பசங்க படத்துல ஒண்ணு வச்சாங்க தெரியுமா? நம்மளை மாத்திக்கிட்டா மட்டும்தான் அடுத்த தலைமுறை தானா மாற முடியும். பையனை வச்சுக்கிட்டு அப்பா வட்ட வட்டமா சிகரெட் குடிச்சாருன்னா பையன் மாவட்டம் மாவட்டமா குடிப்பான். கரெக்டா? ஆமா. இன்னைக்கு இங்க பெற்றோர்கள் நிறைய வந்ததுனால ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன், கணவன் மனைவிக்குள்ளர பேசிக்கவே பேசிக்காதீங்க, தயவு செஞ்சு பேசாதீங்க. ரெண்டு வார்த்தை பேசினா மூணாவது வார்த்தை சண்டை வந்துடும். கணவன் மனைவி சண்டை போட்டுக் கொள்ளலாம், கணவன் மனைவி சண்டை போட்டுக் கொள்ளலாம், பெற்றோர்கள் ஒருபோதும் சண்டை போடாது.
பருப்பு கடைஞ்சு ஊத்துன்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோம்ல, பாத்துருக்கீங்களா? பருப்பு கடைஞ்சு ஊத்துன்னு சாதம் போட்டு கையில சாதம் போட்டு பருப்பு ஊத்தி நெய் ஊத்தி பிசைஞ்சு உனக்கு ஒரு வாய், அம்மாக்கு ஒரு வாய், அப்பாக்கு ஒரு வாய், தாத்தாக்கு ஒரு வாய், நாய்க்குட்டிக்கு ஒரு வாய், காக்காய்க்கு ஒரு வாய். இந்த விளையாட்டு பாத்துருக்கீங்களா? கொடுத்துட்டு என்னம்மா பண்ணுவோம்? தட்டை கழுவி கொட்டி கிச்சு கிச்சு மூட்டுவாங்களா? என்னப்பா அர்த்தம்? நாங்க இந்த விளையாட்டுல ஒரு அர்த்தத்தை வச்சாங்க தமிழ். என்ன தெரியுமா அர்த்தம்? நீ மட்டும் சாப்பிடக்கூடாது தங்கம், நீ சாப்பிடும் போதே எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும். கொடுத்துட்டா நம்ம கிட்ட போயிருச்சேன்னு வருத்தப்படக்கூடாது, கொடுத்து விட்டு அழுகக்கூடாது, கொடுத்து விட்டு சிரிக்க வேண்டும் என்பதற்காக செயற்கையாக கிச்சு கிச்சு மூட்டி குழந்தைகளுக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தை கற்றுக் கொடுத்த இனம் நமது தமிழினம்.
அப்ப நம்ம அடிக்கடி சொல்றோம்ல, இந்த நாடு செல்லப்பா அப்படின்னு ஒரு குரு கிட்ட போய் ஒருத்தர் கேட்டான், ஐயா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பொறாமை பிடித்தவர்களாக இருக்காங்க, சுயநலம் பிடித்தவர்களாக இருக்காங்க, இந்த நாட்டில் எல்லாரும் வந்து ஏதோ ஒரு வகையில் கரப்டடா இருக்காங்களே, என்னால எப்படி இந்த நாட்டில் இருக்க முடியும்? அந்த குரு சொன்ன வார்த்தை, இந்த நாடு அப்படிதான்ப்பா இருக்கும், ஆனா இதை சரிப்படுத்துவதற்காக தான்ப்பா இறைவன் உன்னை படைத்திருக்கிறாருன்னார். இறைவன் உன்னை படைத்திருக்காருப்பா, இதுக்காக தான்ப்பா நம்ம பிறந்திருக்கோம். நாடு என்ன செய்தது நமக்கு என்ற கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் எதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்குன்னு எழுதினார் அந்த காலத்து பாட்டு.
பெண் சுதந்திரம்னா என்ன தங்கம் சொல்லுங்க? பெண் சுதந்திரம் என்ன? வெளியே போறது. பெண் சுதந்திரம்னா என்ன? இப்ப நான் உங்களுக்கு ஒரு மந்திர சொல்ல கடத்திட்டு போறேன் தங்கம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுதந்திரம்னா என்ன தெரியுமா? நாம் விரும்பியதை விரும்பிய வண்ணம் விரும்பும் நேரத்தில் செய்வது சுதந்திரம். ஆனால் அது மட்டுமல்ல சுதந்திரம். நாம் விரும்புவதை விரும்பிய நேரத்தில் விரும்பிய வண்ணம் செய்வது மட்டும் சுதந்திரம் அல்ல. நமக்கு எது விருப்பம் இல்லையோ அதை செய்ய முடியாது என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்வதும் சுதந்திரம் தாங்க. என்னால இதை செய்ய முடியாதுப்பா, அடுப்படியில தான்மா நீ நிக்கணும், முடியாதுன்னு சொல்றோம்ல, அதாங்க சுதந்திரம்.
வள்ளுவர் சொல்லுவாரு, ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் எப்படியான ரிலேஷன்ஷிப் வேணும்பான்னு கேட்டார். எப்படி ரிலேஷன்ஷிப் வேணும்னு, உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்புனார். என்ன பண்ணா, இந்த உடம்புக்கு உயிர் எங்க இருக்குன்னு தெரியாதான், உயிருக்கு உடம்பு எங்க இருக்குன்னு தெரியாதான். இந்த ரெண்டும் பேரலா டிராவல் ஆகுதுல்ல, இன்டர்செக்ட் ஆகாம பேரலா டிராவல் ஆகுதுல்ல, இப்படி பேரலா டிராவல் ஆனீங்கன்னா குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும் யான்னு வள்ளுவர் நம்ம கத்துக் கொடுக்குறார் நட்பு அப்படின்னு.
இன்னைக்கு கற்றுக் கொடுத்துட்டு போறேங்க. நம்ம ரோட்ல போறோம், கீழே விழுகுறோம், என்ன பண்ணுவோம்? கீழே விழுந்தா என்ன பண்ணுவோம்? எந்திரிச்சிருவோம். கரெக்டா? எந்திரிச்சிட்டு எவனாவது நம்மளை பார்க்குறானான்னு பார்ப்போம். பார்க்கலைன்னா அப்படி அப்படி கம்பீரமாக எந்திரிச்சு நடந்து போயிடுவோம். கரெக்டா? சாலையில் கீழே போகும்போது கீழே விழுந்தால், சாலையில் போகும்போது கீழே விழுந்தால் யாரும் பார்க்காத போது எழுந்து நிற்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் கீழே விழுந்தால் எல்லோரும் பார்க்கும் வண்ணம் எழுந்து நிற்கணும். எல்லாரும் பார்க்கிற மாதிரி எந்திரிச்சு நிற்கணும். நான் எந்திரிச்சு நிற்கிறேன் யார்? கண்ணதாசன் ஐயா சொல்லுவாரு, என் பேனாவிலிருந்து சிந்தும் மை, என் பேனாவிலிருந்து சிந்தும் மை பணமாகாமல் போகலாம், ஆனால் என்றைக்கும் சரித்திரமாகாமல் போகாதுன்னார்.
சாலையில் போகும்போது கீழே விழுந்தால், சாலையில் போகும்போது கீழே விழுந்தால் யாரும் பார்க்காத வண்ணம் எழுந்து நிற்க வேண்டும். வாழ்க்கையில் செல்லும் போது கீழே விழுந்தால் எல்லோரும் பார்க்கும் வண்ணம் எழுந்து நிற்க வேண்டும். எல்லாரும் பார்க்கிற மாதிரி எந்திரிச்சு நிக்கணும். அதுக்கு என்னடா பண்ணணும்னா,
சார், ரிஸ்கி ஜோன்னு சில விஷயம் இருக்கும் சார் வாழ்க்கையில. ரிஸ்கி ஜோன் இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்னா அதை போய் செய், தப்பே கிடையாது. இந்த இடத்த நம்ம தேர்ந்தெடுக்கலாமா வேணாமா? நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்துருவோம். அப்பா என்ன சொல்றாரோ அதை கேட்டுருவோம், அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுருவோம். இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரியான சில விஷயங்கள் படிச்சா வேலை கிடைக்கும்னு சொல்றாங்க. இதை ஏன் நம்ம வந்து கஷ்டப்பட்டு இந்த இதை எடுக்கணும்? ஒரு பயம் ஏற்படும்ல. உனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ கண்டிப்பான முறையில ரிஸ்கி ஜோனுக்கு போலாம் தங்கம். அதுக்கு என்ன தெரியுமா வேணும்? இந்த நேரத்துல உனக்கு என்ன தெரியுமா வேணும்? போராட்ட குணம் வேணும். போராட்ட குணம். பாகுபலி எப்படி ஒரு போருக்கு போகும்போது ஒரு போராட்ட குணத்தோடு போகிறானோ அந்த போராட்ட குணத்தை நீ வளர்த்துக்கோ.
இறைவன் நம்மளை செதுக்கி கொண்டு வருகிறார்னு நினைச்சுக்கணுங்க. இப்ப நம்ம கேட்போம், எங்களை செதுக்குறாரு செதுக்குறாருன்னா எங்களுக்கெல்லாம் வலிக்குதே அப்படின்னா. சார் நல்லா புரிஞ்சுக்கங்க, கல்லிற்கு எவ்வளவு வலிக்குமோ, கல்லுக்கு எவ்வளவு வலிக்குமோ அதே போல் செதுக்குகிற உளிக்கும் வலிக்கும். கல்லுக்கு எவ்வளவு வலிக்குமோ அதே போல் உங்களை செதுக்குகின்ற உளிக்கும் வலிக்கும். இறைவன் உளியாக இருக்கும்போது உங்களை சோதிக்கும் போது இறைவனுக்கும் அந்த வலி இருந்து கொண்டேதான் இருக்கும். நம்மளுடைய பிள்ளையை சோதிக்கிறோமேன்ற வலி இறைவனுக்கும் இருக்கும். இருந்தாலும் எப்படி நம்ம பிள்ளைக்கு காய்ச்சல் வந்தா ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோம் இல்லையா, நம்மளோட பிள்ளை படிக்கணுன்றதுக்காக அதை கண்டிக்கிறோம் இல்லையா? நம்ம இப்பெல்லாம் கேட்கறது கிடையாது, இப்பெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானுங்க நம்ம கண்டிச்சோம்னா. எப்படி நம்ம பிள்ளை படிக்கணுன்றதுக்காக கண்டிக்கிறோம் இல்லையா, நம்மளோட பிள்ளை நல்லபடியாக வளரணுன்றதுக்காக கண்டிக்கிறோம் இல்லையா, அது போல இறைவன் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக சில சோதனைகளை தந்தார். அந்த சோதனைகளை வெற்றிகரமாக நடத்தி வந்த பெரியவர்களின் புராணங்கள் பெரிய புராணம்.
நான் இந்த சினிமா என்னப்பா பண்ணுன்னு கேட்டாங்க. பாச மலர்ன்ற படம் வந்தப்பங்க அண்ணனும் தங்கச்சி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு 15 வருஷம் 20 வருஷம் பேச மாட்டேன்னு சொன்ன அண்ணனும் தங்கச்சியும் இந்த பாசமலர் படம் வந்ததுக்கு அப்புறம் உடனே அந்த தங்கச்சியோட பேசிய தருணங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கரெக்டா சார்? இந்த கிழக்கு சீமையிலேன்னு ஒரு படம் வந்துச்சு, ஒரு படி மேல போச்சு. அது மாமன் மச்சான் சண்டையை முதற்கொண்டு அது தீர்த்து வச்சுச்சு. அண்ணன் போய் வருவான், அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போறாங்களாம். வைரமுத்து ஐயா எழுதியிருப்பாரு, ஒரு பெண்ணினுடைய மனம் எப்படிப்பட்டதுன்னு வைரமுத்து ஐயா எழுதியிருப்பாரு. அந்த பொண்ணு போகும்போது சொல்றாங்களாம், அண்ணே போய் வரவா, அழுது போய் வரவா, மண்ணே போய் வரவா, மாமரமே போய் வரவா. அவங்க வச்ச மாமரமா, மாமரமே போய் வரவா, அணில்வால் மீச கொண்ட அண்ணே உன்னை விட்டு புலிவால் மீச கொண்ட புருஷனோட போய் வரவான்னு கேட்கக்கூடிய அந்த தங்கையினுடைய ஆதங்கம் இருக்குல்ல, எத்தனை அண்ணன்மார்கள் தெரியுமா கண்ணீர் வந்தாங்க. சார் சிவவாக்கியர் சொல்லுவார், கடன்றார் யார் இல்லப்பான், சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே வேப்பிரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ, மாத்திரைப்பு போகும் முன்னே மறிந்து தொக்க வள்ளிரில் சாத்திரைப்பு நோய்கள் இல்லை சக்தி முக்தி சித்தியேன்னார். அந்த காலத்து சிவவாக்கியர் பாட்டை இன்னைக்கு 2Kல மூக்குத்தி அம்மன் படமா வந்துச்சு. இந்த கடவுளுக்கு என்னப்பா பேர் வைக்கிறதுன்னு கேட்டாங்க. ஜீசஸ்னு வைப்போமா, அல்லான்னு வைப்போமா, விஷ்ணுன்னு வைப்போமா, சிவன் வைப்போமா, புத்தர்னு வைப்போமா, எப்படியா கடவுளுக்கு பேர் வைக்கிறதுன்னு சிவவாக்கியர் சொல்லுவாரு. அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம், கருமை செம்மை வெம்மையும் கடந்து நின்ற காரணம், பெரியதல்ல சிறியதல்ல பற்று மீன்கள் பற்று மீன் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமேன்னார். இது எல்லா புரிதலையும் ஒரு படம் சொல்லிட முடியுமானா, ஒரு படம் தனித்துவமாக இருக்கும்போது அந்த படம் அப்படி கடத்திட்டு போயிடுது.